கொடைய சுருட்டுடா.
सोने के सोने के பா வெளியில் வச்சுருந்தேன், வெளியில் வெளியில் வச்சு सोने के தாங்க தாங்க सोने के भाव बढ़ गया।
ஏன் கண்ணு அடிச்சாங்க? காசு குடிக்க விடலாம். கொடைய சுருட்டுடா.
जो उसका एक आदमी है ना, वो जो வெளியில் அதிபர் அதிபர் உங்களை எடுத்து விடு. இவங்க இல்லை, இவங்க காப்பி குடிச்சிட்டு இருக்காங்க, வேறு ஆள். उसको स्त्री नारी दो लड़का का मार डाल के वो भी मर गया, खुद मार डाला। हाँ, இதை அனுப்ப எல்லா மொபைலுக்கும் வரும், இன்னும் எடுக்க முடியல.
எங்க போகுது? ஆ,
बारिश में एक ही घर नीचे गिर गया, चार लड़का लड़की लोग नारी मर गए लीला है। उसको ये तगती नहीं का उनको उसका निकाल दिया, क्या मतलब करप्शन दिया है क्या, वो कुंडली है इसके लिए लिया है, यो इसको जो है मनी आ रहे एडजस्टमेंट हो गई इसके लिए खड़ा से निकाल दिया। இவன் தலையில் கை வச்சுக்கிட்டு இருக்கா. Don't keep hand our on your head. ஏதோ கப்பல் கவுந்தாலும் இப்படி தலையிலையும் நாடியிலையும் வைக்கக்கூடாது, கரெக்டாக?
என்னடா?
ஸ்டெப்பை नहीं रखना करना मंदिर।
காஃபி குடிங்க, காஃபி குடிங்க.